வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதாரை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுடைய அட்ரஸ் ஆதாரை புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு மார்ச் 14 தான் லாஸ்ட் டேட். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆதாரில் 2013லேருந்து 2017 வரைக்கும் ஆதார் எடுத்தவங்க அவங்களோட ஆதாரை கண்டிப்பாக என்ன செய்யணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஆதார் முடக்கப்படும், அதை மாதிரி ஓடிபி வெரிஃபிகேஷனில் வந்து ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆதாரில் இதெல்லாம் சேஞ்சஸ் கண்டிப்பாக பண்ணணும். மார்ச் 14 அதுக்கு லாஸ்ட் டேட்டு. ஆல்ரெடி டிசம்பர் 2023 வரைக்கும் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி மார்ச் 14 2024 வரைக்கும் லாஸ்ட் டேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ration card, PAN card, voter ID, driving licence, passport, இந்த மாதிரி இதை நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரூஃபாக நீங்கள் என்ன செய்யலாம், கொடுத்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே உங்களுடைய ஆதாரை ரெனுவல் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.